Hello viewers, welcome to Deeps Mathematics twenty-three. So இந்த வீடியோவில் நமக்கு group four and group two புது சிலபஸ் படி யூனிட் செவனில் இருக்கக்கூடிய இருபது அறிஞர்களில் அடுத்து ஏழாவது நபர் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஸோ பெருஞ்சித்திரனார் சம்மந்தமாக நமக்கு மொத்தமாக மூணு லெசன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னென்னு பார்த்துருவோமா? ஸோ ஆறாம் வகுப்பு புது சமச்சீர் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கும்மி அப்படிங்கிற செய்யுள் பகுதி வந்து இருக்கும். சரிங்களா? ஒரு கும்மி பாடல் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம படித்தது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ நூல்வழி ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா வழக்கம் போல் நான் சொல்கிறது தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டானது. இப்போ பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னது? மாணிக்கம். ஸோ ஃபுல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம். ஸோ இந்த இடத்துல எழுதி வச்சுக்கணும், துரை மாணிக்கம். இவரோட சிறப்பு பெயர் வந்து பாவலரேறு. சரிங்களா? இவர் இயற்றிய நூல்கள் வந்து கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஸோ டென்த்து தமிழ் புக் வந்துட்டோம் அப்படின்னா இன்னும் நிறையா நூல்கள் வந்து இருக்கும். இங்கே வந்து நாலு தான் கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பில் இது போக இன்னும் நிறைய நூல்கள் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவர் நடத்தின இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்ட குரூப் ஃபோர் கேள்வி வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு இதழ்கள் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் ஒன்று கொடுத்து இதில் பொருந்தாதது எது அப்படிங்கிறது நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு புக்கை புக்கோட பேரும் இந்த மூணு இதழ்களோட பேரும் கொடுத்துட்டு பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாதது எது அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸ் கொஷின். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த பாடப்பகுதி இருக்கு இல்லைங்களா, தமிழ் கும்மி அப்படிங்கிறது. ஸோ இது வந்து கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? கனிச்சாறு எழுதுனது யார்? பெருஞ்சித்திரனார் தான். ஸோ இவரோட நூலில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த கனிச்சாறு மொத்தமாக எட்டு தொகுதிகளாக வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அடுத்து வந்தோம் அப்படின்னா அன்னை மொழியே பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் வந்து இருக்கும். சரிங்களா? அன்னை மொழியே. சரிங்களா? ஸோ முதல் இரண்டு வரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வரிகள். சரிங்களா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், சச்சிதானந்தன் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஸோ இவர் வந்து பெருசாக வந்து நமக்கு சிலபஸில் வந்து கொடுக்கலையேங்க. அப்படி இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி கோர்ஸ்லாம் வந்து படித்து வச்சுக்கணும். சரிங்களா? நமக்கு நல்லது தான். சரி, அடுத்து நூல்வெளி பாருங்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து கனிச்சாறு அப்படிங்கிற மொத்தமாக எட்டு தொகுதியாக வெளியிட்டிருந்தார் இல்லைங்களா? அதில் தொகுதி ஒன்னோட தொகுப்புல இருந்து நமக்கு இரு வேறு தலைப்புகளில் இருக்கக்கூடிய பாடல்களை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து தமிழ்தாய் வாழ்த்துங்கிற தலைப்பு, இன்னொன்று முந்துன்றோம் யாண்டும் அப்படிங்கிற தலைப்பு. சரிங்களா? இது ரெண்டுமே கனிச்சாறு தொகுதி ஒன்றுன்ற புத்தகத்தில் இடம்பெற்ற பாடல்கள். சரிங்களா? சரி, இப்போ அடுத்தது ஸோ இவர் நடத்தின இதழ்கள் என்னங்கிறத ப்ரீவியஸான லெசன்லேயே பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படிங்கிற இதழ்கள் வழியாக அவர் தமிழ் உணர்வை உலகெங்கிலும் வந்து பரப்பியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இவரோட இயற்பெயர் துரை மாணிக்கம். ஓகேங்களா? சரி, அடுத்தது இவர் இயற்றிய நூல்கள் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுக வஞ்சி, பள்ளி பறவைகள்.
ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் ஈஸியாக ஷார்ட்கட்டோட மெமரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Tamil one twenty days batch அப்படிங்கிற பிளேலிஸ்ட் வந்து இருக்குங்க. ஸோ அதில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று அப்படிங்கிற வீடியோ எடுத்து படிச்சிங்கன்னா இது எல்லாத்துக்குமே நம்ம ஈஸியாக சிம்பிளாக ஷார்ட்கட்ஸோட சொல்லி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சரிங்க, அவ்வளோதான். அடுத்து வந்தீங்க அப்படின்னா பழைய புத்தகம் ஒன்பதாம் வகுப்பில் வந்து இருக்கும். ஓய்வும் பயனும் அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் எழுதின ஒரு பாடல்கள் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து இங்கே வந்து பாருங்கள். ஸோ இவரோட இயற்பெயர் நமக்கு தெரியும், துரை மாணிக்கம் அப்படிங்கிறது தெரியும். இவரோட ஊர் வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமுத்திரம். இவரோட பெற்றோர் பெயர் வந்து பார்த்திங்கன்னா துரைசாமி குஞ்சம்மாள். சரிங்களா? இவரோட காலம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இவர் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். சரி, இப்போ இந்த இடத்துல இந்த ஐயை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புதுசாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அடுத்தது இவர் இவரை நடத்தின இதழ்கள் வந்து ஆல்ரெடி நம்ம படித்ததான், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். சரி, அடுத்தது நூல் குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, ஓய்வும் பயனும் அப்படிங்கிற பாடப்பகுதியை இவர் எழுதின பள்ளி பறவைகள் அப்படிங்கிற நூலிலிருந்து நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாடல் அப்படிங்கிற தொகுப்பில் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்கள் பல பாடல்கள் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படிங்கிற இதழ்களில் வெளிவந்திருக்கு. இந்த பள்ளி பறவைகள்ங்கிற நூல் வந்து மூன்று பிரிவாக வந்து அமைந்திருக்கு. ஒன்று வந்து குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை அப்படிங்கிற மூன்று பிரிவுகளாக வந்து பகுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ பெருஞ்சித்திரனார் பற்றின பாடங்கள் வந்து நமக்கு மொத்தமே ஸ்கூல் புக்கில் இவ்வளோ தான். ஓகேங்களா? அடுத்தது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஸோ இவரோட லெசன் ஆல்ரெடி வந்து நம்ம ஒன்று படிச்சிட்டோம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன். ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் ப்ரீவியஸ் டாப்பிக்லேயே. தமிழின் சிறப்பு, தமிழின் தொன்மை அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம யூனிட் செவன்லேயே படித்தோம் இல்லைங்களா? அதிலே இந்த லெசன் வந்து நம்ம டீட்டெயில்டாக நம்ம படித்தோம். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் அகைன் இது வந்து தேவநேய பாவாணரை பற்றி நம்ம படிக்கிறனால அவரோட லெசன் சொல்லிட்டு ஒன்ஸ் அகைன் ரிப்பீட்டாக இருக்குது. ஓகேங்களா? என்னதான் இருந்தாலும் இது ஆல்ரெடி படித்தது தான். ஸோ வந்து நெக்ஸ்ட் லெசன் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாகவே தேவநேய பாவாணர் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சமச்சீரில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. எட்டாம் வகுப்பு மூணாவது பருவம் இயல் இரண்டில் வந்து இருக்கும் நமக்கு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டே டு டே லைஃப்பில் நம்மளே வந்து என்ன பண்ணுவோம், நிறைய ஆங்கில சொற்கள் நம்மளோட பாட்டி கூட வந்து என்ன பண்ணுவாங்க, ஆங்கில சொற்கள் வந்து சரளமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆங்கிலம் பேசுவாங்கன்னு சொல்லலாங்க, ஆங்கில சொற்கள். எப்போ அந்த டிவியை போடுப்பா, எப்போ அந்த டம்ளர் கொண்டு வாப்பா, சாரி அந்த கிளாஸை கொண்டு வாப்பா, அந்த ஃபேனை போடுப்பா, இதெல்லாமே வந்து ஆங்கில சொற்கள் தான் இல்லைங்களா? ஸோ டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியதான். ஒருத்தவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து சொல்லும்போது மன்னிப்புங்கிறது உருது சொல்லுங்க, பொறுத்து கொள்க அப்படின்னு வந்து தமிழில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பேசிக்காக என்ன இருக்குன்னா, அவர் நிறையா தமிழ் சொற்களை தான் வந்து பயன்படுத்தியிருக்காரு. யாராவது ஆங் வேற்று மொழியில் பேசினாலும், அதாவது பிற மொழிகள், அந்த பிற மொழி கலந்துருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பேசினாலும் அதுக்கு இதுதாங்க பொருள், இப்படி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து எடுத்து சொல்கிற மாதிரி தான் அந்த லெசன் ஃபுல்லாக வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவர் ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்கள், தமிழை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காரு. சரிங்களா? சரி, இப்போ இவரோட பெற்றோர் பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஞானமுத்து பரிபூரணம். இவரோட ஊர் வந்து சங்கரன் கோவில். இவர் வந்து என்னென்ன படிச்சிருக்காரு, இவரோட கல்வி பண்டிதர், புலவர், வித்வான், முதுகலை தமிழ், பிஓஎல். சரிங்களா? அடுத்து இவரோட காலம் கொடுத்துருக்காங்க. இவரோட சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவரோட சிறப்பு பெயர்கள், அதான் இந்த இடத்துல சிறப்புன்னு கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, திருப்பெருங்காவலர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் வந்து இவருக்கு இருக்குது. சரியா? சரி, அடுத்தது இவருடைய படைப்பு பணி என்னென்னு பாருங்கள். பாவாணர் வந்து தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான நாற்பத்தி மூன்று நூல்களை படைத்துள்ளார். மொத்தம் எத்தனை? நாற்பத்தி மூன்று நூல்களை வந்து படைத்திருக்காரு. அடுத்தது நம்ம ஆல்ரெடி நியூ சமச்சீரில் இருக்கக்கூடிய டென்த்து புக்கில் படித்த அதே பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு அன்று பணியமர்த்தப்பட்டு அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகரமுதலி தொகுதிகள் சிலவற்றை வெளிக்கொணர்ந்தார். சரிங்களா? சரி, அடுத்து வந்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டுங்க. அவர் அகரி சாரி அகரமுதலி திட்ட இயக்குனராக வந்து எப்போ பணியேற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டானது. அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, தேவநேய பாவாணர் பெயரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகிறது. சரிங்களா? அடுத்து வந்தீங்கன்னா அடுத்து ராஜபாளையத்துக்கு பக்கத்தில் முரம்புங்கிற பகுதியில் பாவாணர் கோட்டம், அவரது முழு உருவச்சிலை, அதாவது பாவாணர் கோட்டமும் அவரோட உருவச்சிலையும் அவர் பேரில் நூலகம், இது எல்லாமே அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது வருடம் உலக தமிழ் மாநாடு நடந்தப்போ அங்கே அவர் ஒரு தலைப்பில் வந்து பேசியிருக்காரு. அது என்ன தலைப்புனா, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அடுத்தது ஒரு உரைநடை பகுதி வந்து இருக்கும். ஆவும் தமிழரும் அப்படின்னு சொல்லிட்டு தேவநேய பாவாணர் வந்து எழுதின ஒரு பகுதியை வந்து உரைநடை பகுதியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து என்ன பண்ணணும், ரீட் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து நம்ம பேட்சில் வந்து ஷேர் பண்ணிடுவோம் இல்லைங்களா? ஸோ வச்சு என்ன பண்ணணும், கம்ப்ளீட்டாக ஓகே இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ரீட் அவுட் மட்டும் பண்ணி பாருங்கள், போதுமானது. ஸோ இவரோட சிறப்பு பெயரில் ஒன்று என்னதுங்க, மொழி ஞாயிறு. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான சிறப்பு பெயர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஒன்பதாவது நபர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகேசி. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். ஸோ ஏழாம் வகுப்பு புது சமச்சீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அப்படிங்கிற பாடப்பகுதி இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் நமக்கு ஒரே ஒரு கொஷின் தான், பல தடவை ரிப்பீட்டடான ஒரே ஒரு கொஷின். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மாழ்வார் இருக்கார் இல்லைங்களா, அவரோட ஊர் பேர் ஆழ்வார் திருநகரி. ஸோ இதை முன்னாடி என்னென்னு அழைச்சிட்டு இருந்தாங்கன்னா திருக்குருகூர். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் நமக்கு இதில் ப்ரீவியஸாக கொஷனில் ப்ளேஸ் ஆயிருக்கு, ரிப்பீட்டடான கொஷனும் கூட. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், டிகேசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டி கே சிதம்பரனார் வந்து வழக்கறிஞர் தொழில் செய்தவர். ஸோ இவர் வந்து தமிழ் எழுத்தாளர், திறனாய்வாளர்னு சொல்லிட்டு புகழ் பெற்றவர். சரிங்களா? ரசிகமணி அப்படின்னு வந்து சிறப்பிக்கப்பட்டவர். சரிங்களா? இவரோட வீட்டிலே வந்து இவர் வட்டத்தொட்டி அப்படிங்கிற பெயரில் இலக்கிய கூட்டங்கள் வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. ஸோ அடுத்து வந்து இவரை என்னெல்லாம் பெயர் சூட்டி வந்து புகழ்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். ஸோ இந்த பாக்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பாயிண்ட் தானே மேம் வந்திருக்குன்னு சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடப்பகுதி நீங்கள் படிச்சிங்கன்னா அந்த ஒரே ஒரு கொஷின் தான் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் கொஷினில் ரிப்பீட் ஆகிட்டே இருந்திருக்கு. மற்றபடி இந்த நூல்வெளி எல்லாமே வந்து நமக்கு பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. சரிங்களா? ஓகேவா? சரி, இப்போ இந்த திருநெல்வேலி சீமையும் கவிகளும் சொல்லிட்டு ஒரு கட்டுரை கொடுத்தாங்க இல்லைங்களா? இது இதய ஒளி அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்து தரப்பட்டிருக்கு. அப்போ இதய ஒளிங்கிறது யார் எழுதுனது? டிகேசி எழுதுனது. அவ்வளோதான். ஓகேங்களா? இவர் டிகேசிங்கிறது என்னது? டி கே சிதம்பரனார். அடுத்து இவர் வந்து ரசிகமணி அப்படின்னு சொல்லி பாராட்டப்படுறாரு, சிறப்பிக்கப்படுறாரு. வீட்டிலே வட்டத்தொட்டி அப்படிங்கிற இலக்கிய கூட்டத்தை நடத்தியிருக்காரு. இவரை எப்படிலாம் வந்து புகழ்றாங்கன்னா, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வள வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படின்னு பாராட்டுறாங்க. இந்த கட்டுரை இதய ஒளிங்கிற நூல்லேருந்து எடுத்து தரப்பட்டிருக்கு. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புது சமச்சீர் பதினோராம் வகுப்பு ஒரு இயலோட லாஸ்ட்டில் மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதியில் டிகேசி பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பாருங்களேன், வட்டத்தொட்டி நடத்தியிருக்காரு. அடுத்து வந்து இவரோட காலம் என்ன, அடுத்து அந்த ரசிகமணி டிகேசி அப்படிங்கிறது எல்லாமே நம்ம செவன்த்தில் என்ன படித்தோமோ அதே தான் இங்கே வந்திருக்கு. அடுத்து இவர் எழுதின நூல்கள்னு சொல்லிட்டு இதய ஒளி, கம்பரியார், இதெல்லாமே இவர் எழுதினது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எந்தெந்த நூல்களுக்கு இவர் உரை எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம், இது எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணியிருக்காரு அவர் உரை வந்து எழுதியிருக்காரு. அவ்வளோதாங்க. ஸோ அடுத்தது சென்னை மாநில மேலவையோட மேலவை உறுப்பினராக வந்து இருந்திருக்காரு. சரிங்களா? ஸோ மேலவை இருந்த காலகட்டத்தில் மேலவை உறுப்பினராக வந்து இருந்திருக்காரு. அறநிலையத்துறையோட ஆணையராகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அடுத்த டாபிக் பத்தாவது நபர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? எல்லாமே ரொம்ப குட்டி குட்டி டாப்பிக்காக தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பில் ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கட்டுரை பகுதியாக வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இது என்ன கான்செப்ட்னா எல்லாமே எல்லாருக்கும் பயன்படணும், அவ்வளோதான். இதான் வந்து ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். சரிங்களா? சரி, மக்கள் பணியை வந்து இறை பணியாக வந்து நினச்சி வாழ்நாள் முழுவதும் செஞ்சவர் தான் வந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இவர் எழுதின நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாயன்மார் அடிச்சுவட்டில், அடுத்து குறட்செல்வம், அடுத்து ஆலயங்கள் சமுதாய மையங்கள், இது எல்லாமே இவர் எழுதின நூல்கள். இவர் என்னென்ன இதழ்கள் நடத்திட்டு இருந்திருக்காரு அப்படின்னா அருளோசை, அறிக அறிவியல், இது எல்லாமே இவர் நடத்தின இதழ்கள். சரிங்களா? ஸோ ஒப்புரவு நெறி அப்படிங்கிற தலைப்பில் அடிகளார் என்ன சொன்னாங்களோ அதை தான் இங்கே நம்மளுக்கு கட்டுரையாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், ரொம்பவே சின்ன டாபிக். ஸோ இது போக அடுத்து புது சமச்சீரில் நமக்கு வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் இவர் இவர் பெயர் கொடுத்து இவர் சொன்ன ஒரு பொது நீதி பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, பட் அவர் பேர் சொல்லி நம்ம கொடுத்துருக்காங்க. அவர் சொன்ன சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து உழவு அப்படிங்கிறது வந்து என்னதுங்க, நிலத்தோட கடினத்தன்மையை இலக்கி நெகிழ செய்து பயன்படும் பொருள்களின் விளைவுக்கு தயாராக்குவது, தகுதி காக்குவது. இப்போது நிலம் வந்து நல்லா இறுகி இருக்கும், அதை வந்து உழவுக்கு வந்து பக்குவப்படுத்தி அதில் வந்து விளைச்சல்லாம் செஞ்சு அதை நம்ம அறுவடை செய்கிறோம் இல்லைங்களா, அதை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஒவ்வொரு உணவும் ஒரு ஒரு சுவையாக வந்து இருக்கிறதுக்கு பேர் வந்து என்னது, சமைத்தல் அப்படிங்கிற விஷயம். ஸோ இந்த போல் வந்து ஒரு ரெண்டு மூணு கருத்தை மட்டும் உள்ளுக்குள்ள வந்து சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சமச்சீரில் இருக்கக்கூடிய பதினோராம் வகுப்பில் ஒரு உரைநடை பகுதி மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை கம்ப்ளீட்டாக ரீட் அவுட் மட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ சும்மா வந்து ஒரு கதை மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதை ரீட் மட்டும் பண்ணுங்கள். இதை எழுதினவர் யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் வந்து எழுதியிருக்காரு, அதனால் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த வீடியோவில் ஐந்தாவது நபர் யார் அப்படின்னா கண்ணதாசன். ஓவராலாக பார்க்கும்போது பதினோரு பதினோராவது நபர், மொத்தமாக இருபது பேரில் பதினோராவது நபர். ஓகேங்களா? ஸோ புது சமச்சீரில் ஏழாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் வந்து இடம் பெற்றிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மழைப்பொழிவு அப்படிங்கிற பாடப்பகுதி. ஓகேங்களா? சரி, இப்போ இங்கே வந்து பாருங்களேன், ரிப்பீட்டடாக தான் இருக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாமே. ஓகேவா? ஸோ கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. இவரோட சிறப்பு பெயர் வந்து கவியரசு. சரிங்களா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி ஒரு நபரை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். இவர் தான் வந்து தமிழக அரசவை கவிஞர்லேயே முதல் நபர் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அவர் யாருன்னு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மழைப்பொழிவு அப்படிங்கிற பாடப்பகுதி வந்து எதோட அடிப்படையில் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஐ மீன் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரோட அறிவுரைகளையும் கூறக்கூடிய நூல் தான் வந்து இயேசு காவியம். அதை எழுதினவர் கண்ணதாசன். சரிங்களா? அந்த இயேசு காவியம் அப்படிங்கிற நூலில் மழைப்பொழிவுங்கிற பகுதியிலிருந்து நமக்கு எடுத்து கொடுக்கப்பட்டிருக்க கவிதைகள் தான் இது. சரிங்களா? பாடல்கள் தான் இது, அவ்வளோதான். அடுத்தது புது சமச்சீர் பத்தாம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா காலக்கணிதம் அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே கண்ணதாசன் இயற்றினது தான். சரிங்களா? ஸோ காலக்கணிதம் அப்படிங்கிறது கண்ணதாசன் கவிதை தொகுப்புலேருந்து நமக்கு எடுத்து கொடுத்தது. இவரோட இயற்பெயர் என்னது, முத்தையா. சரிங்களா? இவர் சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். சரிங்களா? இவரோட பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதீரு மனமே அப்படிங்கிற பாடலை எழுதி திரைப்பட ஆசிரியராக, அதாவது திரைப்பட பாடலாசிரியராக வந்து உருவாகிறாரு. ஸோ அடுத்தது சேரமான் காதலி அப்படிங்கிற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்குறாரு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அண்ட் ரிப்பீட்டடான ப்ரீவியஸாக கொஷின். ஸோ இது ஆல்ரெடி நம்ம படித்தோம். தமிழகத்தில் அரசவை கவிஞராகவும் இவர் விளங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா பழைய சமச்சீர். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவரோட வரிகள் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து ரீட் அவுட் வந்து பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திரைப்பட பாடல்களாக வந்து வந்தது தான். சரிங்களா? ஸோ நமக்கு இம்பார்ட்டண்ட்டானது கண்ணதாசனோட படைப்புகளும் சிறப்புகளும். ஸோ இவரோட இயற்பெயர் என்னன்னு தெரியும், முத்தையான்னு தெரியும். இவர் சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியை சேர்ந்தவர்னு நமக்கு தெரியும். இவரோட பிறந்த தினம் இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. தாய் தந்தை பெயர் வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ கண்ணதாசன் கவிதைகள் வந்து பல தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கு. சரிங்களா? அதில் நிறையா வந்து என்னதுங்க திரைப்பட பாடல்களாகவும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து இவர் நெடுங்கவிதை நூல்களாக வந்து எழுதினது ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம். சரிங்களா? இது எல்லாமே என்னது? நெடுங்கவிதை நூல்களாக இருக்குது. அடுத்தது ராஜதண்டனை அப்படிங்கிறது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அவர் படை படைத்த இனிய நாடக நூல் என்னது? ராஜதண்டனை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் கொஷின். சரிங்களா? அடுத்தது ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா, இது எல்லாமே வந்து புதினங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி அப்படிங்கிற புதினத்துக்கு வந்து என்ன கிடச்சிருக்கு? சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் இதழ்கள் வந்து நடத்தியிருக்காருங்க. என்னென்ன அப்படின்னா தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலருங்கிற போன்ற இதழ்கள் வந்து அவர் தொடங்கி ஆசிரியராக இருந்து இதழ் பணியும் ஆற்றியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து ஒரு முக்கியமான வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. நான் நிரந்தரமாக சாரி நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்தோம் அப்படின்னா பதினோராம் வகுப்பு பழைய சமச்சீரில் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை விளைத்த உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கவிதையை வந்து நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்தோமோ அது எல்லாமே அப்படியே தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து அவர் எப்போ இயற்கை எய்தினார். ஓகேங்களா? அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே படித்தது தான். அறிஞர் பொருளும் வந்து ப்ரீவியஸான யூனிட்டில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஒரு டாபிக் மட்டும் பார்த்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னா காயிதே மில்லத்தில் வெறும் ஒரே ஒரு லெசன் மட்டும் தான் நமக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு டாப்பிக்கும் சேர்த்து பார்த்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்ணியமிகு தலைவர் யார்? காயிதே மில்லத். இவர் வந்து காந்தியடிகளோட ஒரு போராட்டத்திலையும் ஈடுபட்டு வந்திருக்காரு. ஸோ என்னென்னா இவர் காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைமில் இவர் வந்து திருச்சியில் வந்து படிச்சுட்டு இருந்தார். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கம் வந்து நடந்துச்சு. ஸோ அப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இவரோட இளமையில் ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து கலந்துக்கிறாரு. சரிங்களா? ஸோ இவர் வந்து ரொம்பவே எளிமையின் சிகரமாக வந்து இருப்பார். சரிங்களா? இந்த இப்போ ஆடம்பர அற்ற திருமணம் அப்படின்னா எங்கே மணக்கொடை வந்து வாங்குறாங்களோ, அதாவது டௌரி வாங்குற கல்யாணத்துக்கெலாம் இவர் வந்து போகவே மாட்டார். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நேர்மையான கண்ணியமான தலைவராக வந்து இருந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்த டைமில் வந்து இப்போ ஏதாவது போஸ்ட் வந்து அனுப்பணும் அப்படின்னா ஆஃபீஸோட காசில் வந்து அவர் அந்த போஸ்ட்டு ஸ்டாம்ப்லாம் வந்து வாங்க மாட்டாராம். ஸோ அவர் வந்து காசு கொடுத்து அதில் நீங்கள் வாங்கி ஒட்டி அனுப்புங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாராம். ஸோ அந்த மாதிரி வந்து ஜென்ரலாக கதை தான் வந்துருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இவரோட நாட்டுப்பற்று எப்படிங்கிறத சொல்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்போ வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து ஜவஹர்லால் நேருக்கு அவர் கடிதம் எழுதுறாரு, என்னோட பையனை நான் வந்து போருக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் வந்து எழுதி அனுப்பியிருக்காரு. சரி, இப்போ இதெல்லாம் விட இனிமேல் நம்ம பார்க்க போகிறது தான் எக்ஸாம் ஓரியன்டாக கொஷின்ஸ் நமக்கு. ஸோ இவர் வந்து கண்ணியமிகு காயிதே மில்லத் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. சரிங்களா? இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முகமது இஸ்மாயில். மக சாரி மக்கள் வந்து அவரை காயிதே மில்லத்துன்னு வந்து அழைக்கிறாங்க. ஸோ வந்து அரபு சொல் வந்து என்ன, அரபு ஆக்சுவலாக காயிதே மில்லத் அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரபு சொல். ஸோ அதோட பொருள் என்னென்னா சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிறதான் இவரோட இதோட பொருள். சரிங்களா? ஸோ இவரோட இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் இவரை வந்து காயிதே மில்லத் அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த காயிதே மில்லத் அப்படிங்கிறது வந்து அரபு சொல். அதோட பொருள் என்ன அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். இப்போ நம்ம பார்க்க போகிறது அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட். அறிஞர் அண்ணா காயிதே மில்லத், அதாவது இந்த முகமது இஸ்மாயில் பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து சொல்லியிருக்காரு. தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா இவர் திருச்சியில் வந்து ஜமால் முகமது கல்லூரி அப்படின்னும் கேரளாவில் ஃபருக் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரிகளை வந்து தொடங்கியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம யார் யாரை பற்றி நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த வீடியோவில்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணர், டிகேசி குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், ஆறு நபர்களை நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ மொத்தமாக ஆல்ரெடி வந்து ஒரு ஆறு நபர்கள் பார்த்தோம். இப்போ ஒரு ஆறு நபர், மொத்தமாக பன்னிரெண்டு நபர்கள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு எட்டு பேரை பற்றும் பா நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நியூ தமிழே வந்து நம்ம மொத்தமாக முடிச்சிருவோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.